Hi students, welcome to Muppadai Defence Academy. நீங்களும் ஆகலாம் மத்திய அரசு ஊழியர் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நீங்கள் குரூப் டி ஆர்ஆர்பியோடைய குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், அதுக்கப்புறம் எனக்கு இந்த குரூப் டினா என்னன்னே தெரியல சார், எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்குது, மத்திய அரசாங்க ஊழியருக்கு போகணும்னு ஆசை இருக்குது, ரயில்வேல போகணுங்கிற ஆசையும் இருக்குது. ஆனால் குரூப் டினா எக்ஸாம்னா என்ன, அது எப்படி படிக்கணுங்கிற ஒரு மைண்டே இல்லை, எனக்கு என்னன்னே தெரியல, பிளாங்காக இருக்குது அப்படிங்கிற மாணவர்களுக்காக, அதே மாதிரி நான் படிக்கணும் ஆசைப்படுறேன், எனக்கு நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு வழிகாட்டி இல்லை அப்படிங்கிற மாணவர்களுக்கு ஒரு இலவச பயிற்சி வகுப்பாக ஃப்ரீ டெமோ கிளாஸாக நம்ம இந்த ஆர்ஆர்பி குரூப் டிக்காக நடத்துகிறோம். முப்படையுடைய கேம்பஸ் விருதுநகர் கிளையில மட்டும். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, வருகிற சண்டே 16/2/2025 ஃப்ரீ டெமோ கிளாஸஸ். இந்த டெமோ கிளாஸுங்கிறது எதுக்காக அப்படின்னா, பாதி பேர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசு பணிக்கு வருவதற்குரிய முயற்சி எடுக்கிறது இல்லை. தமிழ்நாடு அரசு சம்பந்தமான பணிகளை மட்டுமே ஆர்வம் காட்டுறதுனால மத்திய அரசுலையும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த வாய்ப்புகளை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். அப்போ அந்த வாய்ப்பை ரொம்ப கடினமும் கிடையாது. ஒரு 10th குவாலிஃபிகேஷன்ல இந்த எக்ஸாம் இருக்க போகுது. 10th qualification தானே, அப்போ ரொம்ப வேலை வந்து ரொம்ப சம்பளம் கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். சம்பளம் மத்திய அரசு ஊழியர் என்பதால் கிட்டத்தட்ட 30,000 பிளஸ் என்ற ஒரு சம்பள தொகையுடன் இந்த அரசு பணி இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த டெமோ கிளாஸ் நம்ம என்னெல்லாம் பண்றோம், அதுக்கு முன்னாடி நான் டெமோ கிளாஸ் பத்தி நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்த டெமோ கிளாஸ் பார்த்தீங்கன்னா சண்டே நடக்குது 16/2. இது கண்டிப்பா யாரெல்லாம் வரணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், ஓகேங்களா, அதுக்கப்புறம் நீங்க என்ன குவாலிஃபிகேஷன், இதை மட்டும் சொல்லி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எந்த நம்பர் அப்படிப்பட்ட முப்படையுடைய விருதுநகர் பிரான்ச்சோட நம்பர் 9363020246 அந்த நம்பருக்கு. இப்போ அட்ரஸ், விருதுநகர் கேம்பஸோடைய அட்ரஸ் என்ன அப்படின்னா, இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் விருதுநகர் கிளாஸ் விருதுநகரில் மட்டும்தான். Ram Sita polytechnic college, Muppadai Virudhunagar campus, Manthiri Odai stop, Narikudi Vilakku bus stop சொல்லுவாங்க, காரியாபட்டி. ஓகேங்களா? அதாவது மதுரையிலிருந்து வரும் பொழுது பெரியார் பஸ் ஸ்டாண்டு, பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து வந்தீங்கன்னா காரியாபட்டி பஸ் ஏறினீங்கன்னா அதுல மந்திரி ஓடை அப்படின்னா நரி விளக்கு பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அங்க ராம் சீதா பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கும். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இல்ல நான் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்குறவங்க அருப்புக்கோட்டை பஸ் ஏறும்பொழுது காரியாபட்டியில் இறங்கியோ அல்லது இதே ஸ்டாப் மேபி நின்னாங்கன்னா இறங்கி கூட நீங்க முப்படை கேம்பஸ்ல வரலாம். இந்த ஒர்க் ஷாப், இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸ் சண்டே மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் என்ன மாதிரி நம்ம கிளாஸ் நம்ம கொண்டு போகிறோம், அந்த ஒன் செஷன் என்ன நடக்க போகிறது நான் சொல்லிடுறேன். ஓகேவா?
ஓகே, இந்த டெமோ கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமை பத்தி, ஓகே, இந்த எக்ஸாம்னா என்ன, ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம் எந்த வேலைக்காக நீங்க போறீங்க, எப்படி இந்த ஜாப் இருக்க போகுது, அதை பத்தி ஒரு சின்ன கைட்லைன்ஸ் இருக்க போது வரக்கூடிய மாணவர்கள். இது எல்லாமே ஃப்ரீ தான், நான் திருப்பி சொல்லிட்டேன், இலவச டெமோ கிளாஸ்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாமுடைய மொத்த ப்ராசஸ் எத்தனை ஸ்டேஜ் இருக்குது, பிசிக்கல் இருக்குது, ஓகேங்களா, இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றோம். அடுத்து எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்கு என்ன இருக்கும், கண்டிப்பா ஒரு சிலபஸ், அதாவது பாடத்திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த பாடத்திட்டத்தை நம்ம சொல்ல போறோம். ஃபுல் டீட்டெயிலாக அந்த பாடத்திட்டத்தை டீகோட் பண்ண போறோம். டீகோட்னா சும்மா மேம்போக்கா அவங்க பிசிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்க பிசிக்ஸ் என்னெல்லாம் படிக்கணும், ஓகேங்களா. மேம்போக்கா ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருப்பாங்க, ஹிஸ்ட்ரியில என்னெல்லாம் படிக்கணும். மேக்ஸ்ல ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க, அந்த டாபிக்கை நம்ம எப்படி தான் அப்ரோச் பண்ணலாம், ஓகேங்களா. இது எல்லாமே அந்த பாடத்திட்டத்தை சொல்லி அந்த பாடத்திட்டத்தை பத்தி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கொஸ்டின் வந்திருக்குது, ஓகேங்களா. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறதுனால இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும், ஹிந்தியில மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எல்லா மாணவர்களுக்கும் இருக்கு. அது கிடையாது, தமிழ்லையும் இருக்குது இந்த எக்ஸாம். அதுதான் ஒரு பிளஸ் பாயிண்ட் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு. அப்போ சாதாரண 10th புக்கிலையும் 10th லெவல்ல என்ன படிக்கணுமோ அதுதான் படிக்க போறோம். அதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சும் நம்மளுடைய ஸ்டாஃப் என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு செஷன்ல free demo class previous year என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க அதை வச்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம அதில் பேச போறோம். அதை தாண்டி ஒரு செஷன், ஓகேங்களா, ஒரே ஒரு வகுப்பு மட்டும் எப்படி இந்த கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஃப்ரீ டெமோ கொடுக்குறோம். மற்றும் கண்டிப்பா கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு சின்னதா ஒரு இலவச மெட்டீரியல் ஒன்று வழங்கப்படுகிறது. ஓகேங்களா, சின்னதா ஒரு இலவச மெட்டீரியல் இந்த எக்ஸாமுக்கு மிக பயனுள்ளதாக ஒரு விஷயத்தை நம்ம வழங்க போறோம். ஓகேங்களா, அப்ப இது எல்லாமே நீங்க கலந்துக்கிடணும். உங்க வாழ்க்கையில இது கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். மத்திய அரசு பணிக்கு போகணும். சார் எக்ஸாம் எப்போ வரும், எக்ஸாம் அப்ளை பண்ணக்கூடிய டேட் ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்கு, எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும் தெரியாதவங்க நம்மளோட யூடியூப் சேனலை, முப்படை டிஃபென்ஸ் சேனல்லையே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to apply step by step விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இந்த எக்ஸாமுடைய ப்ராசஸ் என்ன, ப்ரீவியஸ் எல்லாமே யூடியூப்லேயே இருக்குது. இருந்தாலும் நேரில் வந்து பாருங்க, ஓகேங்களா. உங்களுக்கு வந்து எப்படி வந்து இதை அப்ரோச் பண்ணுறது இலவசமாக ஃப்ரீயாக வந்து நம்ம சொல்லிடுறோம். ஓகேங்களா, thank you. Address சொல்லியிருந்தோம். கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிருங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன் ஃபோன் நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. Thank you.